Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ரோமர் எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். அல்லேலூயா. நாம் எப்படி இருக்கிறோம் அப்படின்றத நம்முடைய கிரியைகள் மூலமாகவே நமக்கு தெரியும். ஆண்டவர் அழகாக சொல்லியிருக்கிறார், ஆவியும் மாம்சமும் ஒன்று கொண்டு விரோதமாய் செயல்படுகிறது என்று. சில நேரங்களில் நல்ல ஜெபத்தில் இருக்கிற போதே மாம்ச சிந்தனைகள் வந்து விடுகிறது. யாரை குறித்தாவது கோபம், யாரை குறித்தாவது ஒரு எரிச்சல், இதெல்லாம் கர்த்தருக்கு அருவருப்பு தான், கர்த்தருக்கு பிடிக்காது. அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் நமக்கு பிடிக்கலன்ன உடனே, நமக்கு வேண்டப்பட்டவங்க நமக்கு பிடித்தபடி நடக்கலை அப்படின்னா உடனே ஒரு எரிச்சல் வந்துடுது, கோபம் வந்துடுது. நமக்கு பிடித்தவங்க நம்ம இஷ்டப்படி இல்லாமல் அவங்க இஷ்டப்படி போகும்போது நமக்கு எரிச்சல் வந்துடுது, கோபம் வந்துடுது. இல்லை வேறு யாராவது தவறான வழியில் போகிறாங்க அப்படின்னா உடனே எரிச்சல் வந்துடுது, வேதனை வந்துடுது. எனக்கு பிரியமானவர்களே, மாம்சத்துப்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்களோ ஆவிக்குரிய காரியங்களை சிந்திக்கிறார்களாம். அப்போது ஆண்டவருடைய அன்பு பிரசனம் நம்மளை இந்த உலகத்தில் ஒரு பெரிய ஒரு பாவம் செஞ்சவங்களை ஒருத்தவங்க மன்னிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால், அவங்கள மன்னித்தவங்களை எவ்வளோ நேசிப்பாங்களோ அதை மாதிரி தான் நம்ம ஆண்டவரை நேசிக்கணும், நேசிக்கிறோம். ஏன் தெரியுமா? அவர் நம்ம மேலே வைத்திருக்கிற பாசமே நேசமே வேறு. அவ்வளோக்கு அதிகமாக நம்மளை அவர் நேசிக்கிறார், நம்மளை மன்னித்திருக்கிறார், நம்மளை அரவணைத்திருக்கிறார். நம்ம ஆவிக்குரியவர்களே கிடையாது, நம்ம மாம்சத்துக்குரியவர்களாக இருந்தோம். அசிங்கமுள்ள ஒரு வாழ்க்கை, கேவலமான ஒரு வாழ்க்கை, ஊதாரித்தனமாய் சுற்றி கொண்டிருந்து உலகத்தின் ஆசை பாசங்களோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்த நம்மளை அவருடைய பரிசுத்த ரத்தம் நம்மளை வேறு பிரித்தது. ஆனால் இன்றைக்கி வேறு ஒரு நபர்களை ஆண்டவருடைய அன்புக்குள்ளே கொண்டு வருவதற்கு நாம் படுற கஷ்டம் கொஞ்சம் இல்லை. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்? உடனே அவங்க மனம் திரும்பணும், நான் சொல்லிட்ட உடனே அவங்க திருந்திடணும். இந்த மனநிலை மாம்சத்துக்குரிய சிந்தனை தான். அன்றைக்கெல்லாம் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டணும் அப்படின்னு சொன்னால் ஒரு காக்கா குருவி தேவைப்பட்டது, நிலா தேவைப்பட்டது, மரம் செடி கொடிகள் தேவைப்பட்டது. இன்றைக்கெல்லாம் யாருக்கும் எதுவும் தேவைப்படலை. ஒரு மொபைல் கொடுத்துட்றாங்க, அந்த குழந்தைக்கு ஆன் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போல்லாம் அதுவே ஆன் பண்ணிக்குது. சின்ன குழந்தைங்களே அவங்க பாட்டில் பார்த்துக்கிட்டே கிடக்கும். ரெண்டு ஆள் சாப்பிட்ற சாப்பாடு கூட அந்த குழந்தைங்க சாப்பிட்டுடும். அப்போது ஒரு குறிப்பிட்ட வயசு வந்ததுக்கப்புறம் குழந்தைங்க உருட்டுக்கட்டை போல் உடம்பெல்லாம் பெருத்து போய் ரொம்ப மோசமான நிலைமையில மாறிடுது. அதுக்கப்புறம் மொபைலை பார்க்கக்கூடாது, மொபைலை பார்க்கக்கூடாதுன்னு அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. மொபைலில் வாழ்க்கை மாறி போயிடுச்சு. மாம்ச சிந்தனை. அன்னைக்கு பைபிளோட பாட்டு புக் வச்சுருந்தோம்.
சந்தோஷமாக ஒரு பாட்டு பாடினா அந்த பாட்டை திருப்புவோம், அந்த பாட்டை திரு எடுத்து அந்த பாட்டை வச்சு பாடுவோம். இன்றைக்கி அப்படி இல்லை, மொபைலில் எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. மொபைல்லே பார்த்துக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு கிடக்கிறோம். ஆனால் அன்றைக்கி இருந்த அந்த சாட்டிஸ்ஃபைடு இப்போ கிடையாது. அன்றைக்கி ஒரு வசனம் சொன்ன உடனே பைபிளை ஓப்பன் பண்ணுவோம். யார் ஃபஸ்ட்டு வாசிக்கிறாங்கன்னு சொல்லி போட்டி போட்ட காலங்கள் சபையில் இருந்துச்சு. இன்றைக்கி அந்த போட்டி சபையில் காணாமல் போயிடுச்சு. ஏன் அப்படின்னு சொன்னால் பைபிள் வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லை, எல்லாமே ஷெட்யூல் மாறி போயிடுச்சு. அன்றைக்கி சாப்பாடு நைட்டு சாப்பாடு வந்து தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா, மீந்துருச்சுன்னா அதை தண்ணி ஊற்றி அதை ஒரு பாத்திரத்தில் சாப்பாடு போட்டு பத்திரப்படுத்தி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி எல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கிறாங்க, எல்லாமே மாறி போயிடுச்சு. இந்த உலக வாழ்க்கைக்கு ஒத்த வேஷம் தரித்தவர்களாய் நம்முடைய வாழ்க்கையை நம்ம அனுபவிச்சுட்டு கொண்டு இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையை நாமளே வாழ்க்கை முறையை மாற்றிக்கிட்டோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுங்களா? ஆவியின்படி நடக்கிறவர்களோ ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். நாம் ஆவிக்குரிய சிந்தனையை நம்மை விட்டு விலகக்கூடாதுங்க. நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய சபைகளுக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் நாம் ஆண்டவருடைய பிள்ளை என்பது தெரியணும். இவங்க சர்ச்சுக்கு போகிறவங்க அப்படின்ட்டு தெரியக்கூடாது. நம்ம ஆண்டவருடைய பிள்ளை தான் தெரியணும். ஒருவர் என்னை மீட் பண்ணும்போது சொன்னாங்க, என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அவர் பாட்டில் நிறைய சொல்லிக்கிட்டே இருந்தார். இப்போ நான் சொன்னேன், நான் மொதல் ஆண்டவருடைய பிள்ளை, அவருடைய நாமத்து மேல் விசுவாசம் உள்ளவர்கள் அவர் ஏற்றுக்கொண்ட எத்தனை பேர் அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்கிறார். நான் தேவனுடைய பிள்ளை. எனக்கு பிரியமானவர்களே, ஆவியின்படி நடக்கிறவர்களோ ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். நம்முடைய பரிசுத்த ஆவியானவர் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அனுப்பி வைத்த போது அவர் இந்த ஊழியத்தை நிறைவேற்றின அந்த ஓட்டங்களை குறித்து நமக்கு தெரியும். ஆவியார் நாம் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதன்படி நம்முடைய வாழ்க்கையை நம்ம மாற்றிக்கொள்வோம். மாம்சத்தோடு கூட ஒத்த விஷயம் தரிக்க வேண்டாம், விலகுவோம், உண்மையாக இருப்போம். மற்றவர்கள் மேல் இருக்கிற கசப்புகளை, வெறுப்புகளை, பொறாமைகளை தூக்கி போட்டுடுவோம். அதெல்லாம் மாம்சம்தான். மற்றவர்கள் மேல் இருக்கிற எரிச்சலும் மாம்சம்தான். நம்மளை யார் நம் நம்மளை மற்றவர்கள் மன்னிக்காமல் போனால் அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் நாம் யாரையும் மன்னிக்காமல் இருக்கக்கூடாது. நாம் யாரையாவது மன்னிக்காமல் இருக்கிறோம்னா அது மாம்சம்தான். உலகத்தோடு கூட இருக்கிற ஜனங்கள் இருப்பாங்க, அவங்கள நாம் நேசிக்கணும். அவங்களோட கிரியைகளை மட்டும் தான் நம்ம நேசிக்கக்கூடாது. எந்த மனுஷனும் நமக்கு விரோதி கிடையாது. அவங்களுடைய கிரியைகள் மட்டும்தான் நமக்கு விரோதிகள். அந்த கிரியைகளை நேசிக்க வேண்டாம், அந்த நபர்களை நேசிப்போம். ஆவிக்கேற்ற ஆசீர்வாதங்களை சுமந்து கொள்வோம். கர்த்தருடைய நன்மை நம்மளை தொடரட்டும். ஜெபிக்கலாம். அன்பு தகப்பனே, அன்றியும் மாம்சத்துப்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்னு சொல்லி பார்க்கிறோம். எங்களுடைய சிந்தனை இவ்வளோ காலங்கள் மாம்சத்துக்குரியவர்களாக இருந்தது. இனி ஒரு காலங்கள் ஆவிக்குரிய சிந்தனையாய் மாறட்டும்பா. நீர் இந்த பூமியில் சிந்தித்த சிந்தனை போல எங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இயக்கங்களும் உருவாகட்டும். கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.